நீங்க MBC 20%, MBC 20% மொத்தம் இன்னைக்கு இருக்கு 115 சமுதாயம் இருக்கு. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் முக்கியமான செய்தி. 115 சமுதாயத்துல 114 சமுதாயம் மொத்தமா சேர்ந்துச்சுன்னா 6.7 விழுக்காடு மக்கள் தொகையில தான் இருக்கிறாங்க. அவ்வளவுதான் இருக்கிறாங்க. ஒரு சமுதாயம், வன்னிய சமுதாயம் 14.1% மக்கள் தொகை. இது நான் கொடுக்கிற ஸ்டாட்டிஸ்டிக் கிடையாது. அதுக்கு முன்னாடி அம்பாசங்கர் எடுத்தது, சத்யநாராயணன் எடுத்தது, 31ல எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணது. காஸ்ட் சென்சஸ் கடைசியா 31ல இருந்தது. அதுல எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி சத்யநாராயணன் 69, 70ல கொண்டு வந்தது. அம்பாசங்கர் 84, 85ல அவரு டோர் டு டோர் எனுமரேஷன் பண்ணாரு. இது வச்சுட்டு ஜனார்தனன் அவர்கள் வந்து அதெல்லாம் போட்டு கணக்கெல்லாம் போட்டு அவர் சொல்றாரு. அப்போ 14 விழுக்காடு இருக்கிற ஒரு சமுதாயம் பத்தரைக்கு மேல வாங்கிட்டாங்க, பத்தரைக்கு மேல வாங்கிட்டாங்க, என்ன என்ன? அப்ப நான் அப்படி என்ன கேட்டு பார்த்தேன். சிஎம் அவர்கள் நான் கேட்டேன், முருகானந்தம் அவர்கிட்ட கேட்டேன். நான் கேட்டேன், சரி நீங்க சொல்றீங்க 12% வாங்கிட்டோம், 13% வாங்கிட்டோம், எங்களுக்கு நாங்க பத்திரம் தானே கேட்கிறோம், கொடுத்து போங்க. மீதி நீங்க மத்தவங்க கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க. 14 வாங்கிட்டோம் சொல்றீங்க, எங்களுக்கு பத்திரம் போதும், மீதி நீங்க மத்தவங்க கொடுத்து போங்கன்னு சொன்னா வாய் மூடிட்டு இருக்காங்க, பேச முடியல அவங்க. அப்புறம் நான் கேட்டேன், இந்த பத்திர நீங்க சொல்றீங்க 14 கிடைக்குதுன்னு சொல்றீங்க, 13 கிடைக்குதுன்னு சொல்றீங்க, இந்த பத்திர எங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏன் அவங்க எங்க மேல கேஸ் போடுறா, ஏன் போராடுறாங்க? இந்த கேள்வி கேட்டா அவங்களால பதில் சொல்ல முடியாது. அப்ப என்ன அர்த்தம்? கம்மியா தானே வருது, அது கம்மியா தானே வருது, பத்து ரூபாய் முடிஞ்சு கிடைச்சிட்டு போகுது, 10 கிடைச்சிச்சுன்னா அவங்களுக்கு தான் பாதிப்பு வந்துடும். இன்னைக்கு கிடைக்கிறது எவ்வளவு? 5, 6, 7. குரூப் 1ல 5, 6. சமீபத்துல வந்து இந்த ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி எடுத்தாங்க, எவ்வளவு வந்தது? 5% வந்து. 20ல வெறும் 6.7 விழுக்காடு சமுதாயம் 15 வேலையை எடுத்துட்டு போயிட்டாங்க. 20 வேலையில 15 எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா 14% இருக்கிற ஒரு சமுதாயம் அவங்களுக்கு கிடைக்கிறது 20 வேலையில 5 வேலை தான். இது முழுமையான சமூக அநீதி, கம்ப்ளீட்லி சோசியல் இன்ஜஸ்டிஸ். இது முதலமைச்சர் சொல்லி புரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது.